விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியின் கடைசி 100 நாட்களில் என்ன மாதிரியான ஏற்றங்கள் இறக்கங்கள் ஏற்படுகிறது என்பது பற்றியும் அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்திற்கு பிறகு எப்படி இருக்கும் என்பது பற்றியும் பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2023 ஜனவரி மாதத்தில் இருந்து அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் சனி பகவான் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அர்த்தாஷ்டம சனி காலகட்டமாகிறது. இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவிலான கொடுமையான கஷ்டநஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி இருக்கும். கிட்டத்தட்ட ஏழரை சனி காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு சமமான கஷ்டநஷ்டங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். ஏனெனில் சனி பகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு கெடுபலன்கள் நிறைந்து ஏற்படக்கூடிய காலமாக கருதப்படுகிறது. 2023 ஜனவரி மாதத்தில் இருந்து நான்காமிடத்தில் சனி பகவான் இருப்பதால் நான்காமிடத்தின் காரகத்துவங்கள் ஆதிபத்தியங்கள் கெட்டுப்போயிருக்கின்றன. நான்காமிடம் என்பது தாயாரை குறிக்கக்கூடியது. உங்களுடைய தாயாருக்கு பல்வேறு விதமான சிரமங்கள் ஏற்பட்டிருக்கும். படிப்பை குறிக்கக்கூடியதும் நான்காமிடம் என்பதால் விருச்சிகம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் படிப்பில் நல்ல மதிப்பெண்களை பெற முடியாத சூழல்கள் இருந்திருக்கும். நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் எந்த செயலை செய்தாலும் அதில் ஜெயிக்க முடியாமல் தோல்வியை தழுவக்கூடிய நிலை இருக்கும். உங்களுடைய முதலீடுகள் சார்ந்த காரியங்களில் லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் எவ்வளவுதான் முதலீடு செய்தாலும் அந்த முதலீட்டையே திரும்ப பெற முடியாத நிலை இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகளில் தடைகளும் தாமதங்களும் இருந்திருக்கும். உங்களுடைய உள்ளத்தில் நிம்மதி இல்லாத மன மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலைகள் நிறைய இருந்திருக்கும். உங்களுக்கு பெருமளவிலான உடல் உபாதைகளும் நோய்களும் வாட்டி வதைத்திருக்கும். உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. விருச்சிகம் ராசிக்காரர்களுடைய ராசிக்கு நான்காமிடம் என்பது வாகனத்தை குறிக்கக்கூடியது. இந்த இடத்தில் சனி அமர்ந்திருப்பதால் வண்டி வாகனங்களால் தொல்லைகளும் தொந்தரவுகளும் ஏற்படும். ஒரு சிலருக்கு விபத்துகளும் கண்டங்களும் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு சொத்துக்களை இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் கட்டி குடியிருக்கும் சொந்த வீட்டையே விற்க வேண்டிய சூழல்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் இந்த அர்த்தாஷ்டமசனி காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். உங்களுடன் இருப்பவர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் உறவினர்கள் நண்பர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களால் நீங்கள் கஷ்டநஷ்டங்களை சந்திக்க வேண்டி இருந்திருக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டமசனி காலகட்டத்தில் தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக மிகப்பெரிய அளவிலான சரிவுகள் ஏற்பட்டிருக்கும். சரக்குகள் தேங்கி கிடக்கக்கூடிய அவல நிலை ஏற்பட்டிருக்கும். சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களை சந்தித்திருப்பீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி இல்லாத நிலை இருக்கும். இந்த அர்த்தாஷ்டமசனி காலகட்டங்களில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மூத்த அதிகாரிகளுடைய தொல்லைகள் சக ஊழியர்களுடைய சூழ்ச்சிகள் பணிச்சுமை அதிகரிப்பு பணியில் அலைச்சல்கள் என பல்வேறு விதங்களான நெருக்கடிகள் உங்களுக்கு இருந்திருக்கும்.
இப்படிப்பட்ட மேற்கூறிய எல்லா விதங்களான சிரமங்களுக்கும் தீர்வு கிடைக்காதா என்று பார்க்கின்றபோது கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் நிறைந்த நிலைகளை ஏற்படுத்திக் கொடுத்தாலும் அந்த கிரகநிலைகளுடைய மாற்றங்களால் கண்டிப்பாக அவ்வாறான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் சனி பகவான் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கவிருக்கிறார். சனி பகவான் ராசிக்கு ஐந்தாமிடத்தில் சஞ்சரிக்கின்றபோது உங்களுக்கு நான்காமிடத்தின் ஆதிபத்தியங்கள் அனைத்தும் பலம் பெறும். பொதுவாக குருபகவான் ஒரு ராசியிலிருந்து வேறு ராசிக்கு செல்லும் போது சுமார் 3 மாத காலகட்டங்களுக்கு முன்னதாகவே அவர் மாறக்கூடிய ராசிக்கான பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். அதேபோன்று சனி பகவானும் பெயர்ச்சியாகி வேறு ராசிக்கு செல்வதற்கு 6 மாத காலகட்டத்திற்கு முன்னதாகவே அதற்கான பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். அந்த வகையில் பார்க்கின்றபோது சனி பெயர்ச்சிக்கு இன்னும் சுமார் 100 நாட்களே உள்ள இந்த தருணத்திலிருந்தே உங்களுக்கான சனி பகவானால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் ஆரம்பிக்கும். சனி ஐந்தாமிடத்திற்கு சென்றவுடன் நான்காமிடத்தின் ஆதிபத்தியங்கள் பலமாக உங்களுக்கு நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். நான்காமிடம் தாயாரை குறிக்கக்கூடியது என்பதால் உங்களுடைய அம்மாவுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் நீங்கும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். நான்காமிடம் படிப்பை குறிக்கக்கூடியது என்பதால் படிக்கக்கூடிய மாணவ மாணவி கண்மணிகளுக்கு படிப்பில் நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு தேர்வில் அதிக அளவிலான மதிப்பெண்கள் பெறுவதற்கான சூழல்கள் உருவாகும். என்பது மட்டுமில்லாமல் மேற்படிப்பு படிக்க வேண்டும், அதாவது உயர்கல்வி பயில வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். என்பது மட்டுமில்லாமல் சொந்த தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களெல்லாம் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் பார்க்க முடியும். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் அல்லது வியாபாரம் துவங்கலாமா என்ற எண்ணத்தை கொடுப்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான விஷயங்களில் காரிய வெற்றிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் முழுமையான தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு சிரமங்களையும் சிக்கல்களையும் கெடுபிடிகளையும் கொடுத்து கொண்டிருந்த மேல் அதிகாரிகள் வேறு இடத்திற்கு மாறுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய புதிய மூத்த அதிகாரிகள் வருவதற்கான யோகங்களும் உண்டு. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பணிச்சுமை குறையும். இந்த தருணங்களில் உங்களுக்கு உத்தியோகம் ரீதியாக மிகச்சிறப்பான உயர்ந்த நிலை கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டங்களில் வயதான விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உடலும் உள்ளமும் ஆரோக்கிய பலத்துடன் இருப்பீர்கள். உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்த சுபவிசேஷ தடை தாமதங்கள் தோஷங்கள் நீங்கி நல்லபல சுப நிகழ்வுகள் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு.
வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆதாயங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் பிரகாசம் ஏற்படும். ஒரு சிலர் புதிதாக வியாபாரம் துவங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உள்ளது. வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவில் வருமானம் ஈட்டி பணக்காரர்களாக மாறவேண்டுமென்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் ஈடேறும். வெளிநாட்டு விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டத்தில் நல்லபல அனுகூலங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நிறைந்து சனி பகவானின் அமைப்பு காரணமாக பெற முடியும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அர்த்தாஷ்டமசனி பாதிப்புகள் அனைத்திலுமிருந்து தற்போது மீண்டு வந்துவிட்டீர்கள். எனவே இனிவரக்கூடிய காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவிலான தொந்தரவுகளும் தொல்லைகளும் இல்லாமல் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். இனி படிப்படியாக உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வருவீர்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியான பெருமூச்சு விடக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலங்களாக இந்த தருணங்கள் உங்களுக்கு திகழ்கின்றது. 2025 மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகங்கள் கிடைத்து வசந்த காலங்களாக மாறும். அர்த்தாஷ்டமசனி காலகட்டம் முடிவு பெற்றால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்ல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் மற்றும் தொழிலில் வளர்ச்சிகள் மட்டுமில்லாமல் லாபங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் நன்மையில் முடியும். உங்களுடைய சொந்த பந்தங்கள் நண்பர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் என அனைவரிடத்திலுமிருந்து வந்த விரோதங்கள் மாறி நல்லுறவு ஏற்பட்டு மன மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான அனுகூலமான பலன்களை விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நிறைந்து காண முடியும். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான கஷ்டங்கள் மாறி மனதில் குதூகலமும் கொண்டாட்டமும் அதிகரிக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் ராகு பகவான் நுழையவிருக்கிறார். என்றாலும் ராகுகேதுக்கள் நான்கில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அதிக அளவிலான சலனங்களை ஏற்படுத்தாது. சனி பகவான் தான் ராசிக்கு நான்காமிடத்தில் இருக்கும்போது அதிக அளவிலான கெடுபலன்களை கொடுப்பார். ஆனால் ராகுகேதுக்கள் நிழல் கிரகங்கள் என்பதால் அந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான கெடுபலன்களை கொடுக்காது. ராகுகேதுக்கள் எந்த நட்சத்திரத்தில் போகிறார்களோ அந்த நட்சத்திரங்களுக்கு சற்று சிரமங்களை கொடுக்கும். ஆனால் குரு சனி போன்ற கிரகநிலைகள் ராசிக்காரர்களுக்கான சலனங்களை ஏற்படுத்துவார்கள். எந்த வீட்டில் சனியும் குருவும் அமர்கிறார்களோ அந்த வீட்டிற்கான ஆதிபத்தியங்களை முழுவதுமாக உங்களுக்கு கொடுப்பார்கள். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்த பிறகு நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உண்டு.
விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு கேந்திராதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாமிடமான திரிகோணத்தில் அமரவிருக்கிறார். ஒரு கேந்திராதிபதி ஒரு கோணத்தில் அமர்வது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். தற்போது குருபகவான் ராசிக்கு ஏழாமிடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார். 2025 மே மாதத்தில் குரு மாறுவதற்கு முன்னதாக ஏதாவது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்காமல் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் நுழைய மாட்டார். ஏனெனில் கோச்சாரத்தில் குருபகவான் 2, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது பிரம்மாண்டமான உயர்வுகளை வாழ்க்கையில் ஏற்படுத்துவார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் குருபகவானுடைய நேரடி பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பது அதிர்ஷ்டம் ஆகும். உங்களுடைய வாழ்க்கையில் விருத்தி கிடைக்கும். குருபகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பலம் பெறும், அதிர்ஷ்டம் பெறும், விருத்தி அடையும். அந்த இடத்தில் உள்ள ஆதிபத்தியங்கள் சிறப்பாக வேலை செய்யும். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த தருணங்களில் உயர்வு என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கும். பணவரவு அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வை பார்க்க முடியும். ஏனெனில் குருபகவான் இந்த தருணங்களில் ராசிக்கு ஏழாமிடத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது என்பது சிறப்பு. என்பது மட்டுமல்லாமல் இந்த அர்த்தாஷ்டமசனி காலகட்டமும் முடிவுக்கு வருவதால் கூடுதல் சிறப்பு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு.